வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் சக்திவேல் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. நான் ஒரு வழக்கு நடத்தினேன். அந்த வழக்குக்கு முற்றிலுமாக பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. அதாவது இந்த வழக்கு தீர்ப்பானது specificperformance தொடர்பானது. கீழமை நீதிமன்றத்தில் வாதி specificperformance கேட்டு ஒரு சூட்டு போடுறார். அந்த வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படி டிஸ்மிஸ் பண்ண பிறகு முதல் மேல்முறையீடுக்காக அந்த வழக்கு என்கிட்ட வருது. அந்த வழக்கில் நான் ஆர்கியூமெண்ட் நோட்ஸு போடுறேன். அந்த வழக்கில் முக்கியமாக என்ன வாதத்தை நாங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னா, பிரதிவாதிகள் தரப்பில் இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் ஒரு ஐடென்டிஃபை விட்னஸ்ஸு, அதாவது ஒரு மனித அடையாள சாட்சி. அவரது சாட்சியத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாதியின் வழக்கை விசாரணை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பது தப்பு அப்படின்னு ஒரு வாதம் வச்சுருந்தோம். ரெண்டாவது, டிடபிள்யூ டூ அந்த இரண் பிரதிவாதி தரப்பு இரண்டாவது சாட்சியும் இந்த பிரதிவாதியும் உறவினர்கள், அதனால் அந்த சாட்சியத்தை வந்து ஏற்றுக்கொள்ள விசாரணை நீதிமன்றம் மறுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சுருந்தோம். வாதிக்கு பிரதிவாதி எழுதி கொடுத்த கிரைய ஒப்பந்தமானது பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக இருப்பதால் அதை உண்மையான ஆவணமாக அனுமானிக்க வேண்டும். அந்த ஆவணமானது கடனுக்காக தான் எழுதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு பிரதிவாதி ஒரு வாதத்தை வைத்தால் அதை பிரதிவாதி தான் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற வாதத்தையும் வச்சிருந்தோம். இருந்தாலும் முதல் மேல்முறையீடு நீதிமன்றமும் அந்த ஃபஸ்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாவது முறை மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கீழமை நீதிமன்றத்தில் நாங்கள் எதை முக்கியமாக வாதமாக வைத்தோமோ அதே விஷயத்தை குறித்து ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. என்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னா, டிடபிள்யூ டூ வந்து ஆவணத்தில் ஐடென்டிஃபை விட்னஸாக உள்ள நிலையில் அவருடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டு முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வாதியின் மேல்முறையீடை தள்ளுபடி செய்திருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக, ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் கடனுக்காக தான் எழுதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு பிரதிவாதி எந்த ஆவண சாட்சியத்தையும் முன்னிலைப்படுத்தாத நிலையில் வாதியினோட வழக்கை தள்ளுபடி செய்திருப்பது தவறா அப்படின்னு சொல்லி ரெண்டு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணிட்டு உயர்நீதிமன்றம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து பிரதிவாதிகள் வந்து விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வேணால் இ கோர்ட்டில் போய் பாருங்கள்.
கேஸ் நம்பர் வந்து எஸ்ஏஎம்டி நம்பர் ஐநூற்றி நாற்பதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீங்கள் ஈகோட்டுக்குள்ளே இந்த ஐநூற்றி நாற்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செலக்ட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் ஆர்டரு உள்ளே இருக்கும், அந்த இஷ்யூஸும் உள்ளே இருக்குது. வெரிஃபை பண்ணி வேணால் பாருங்கள். ஏன் வெரிஃபை பண்ணி பார்க்க சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத நம்பணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, உங்களுக்கு இது போன்ற வழக்குகள் இருந்தால் கட்டாயமாக பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறேன். இப்போ நேரடியாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வழக்கின் தீர்ப்புக்குள்ளே போகலாம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பாஸ்கரன், பிரதிவாதி பேர் வந்து மன்னாதன். இப்போ அந்த வாதியான பாஸ்கரன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து பிரதிவாதிக்கு ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு தேதியிட்ட கிரையாவணம் மூலமாக பதியப்பட்டது. இந்த சொத்தை நான் கிரயம் பெறுவது தொடர்பாக பிரதிவாதியுடன் இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு saleagreement பண்ணிக்கிட்டேன். அந்த saleagreement ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். agreement அடிப்படையில் சொத்திற்கான விலை ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. நான் agreement போட்ட அன்னைக்கே அட்வான்ஸாக ஏழு லட்ச ரூபா கொடுத்துட்டேன். பாக்கி கிரையத்தொகையை கொடுத்து கிரயம் முடிப்பதற்கான கால அவகாசம் வந்து ரெண்டு வருஷம். அதன் பிறகு எக்ஸ்ட்ரா ரெண்டு வருஷம் நாங்கள் கால நீட்டிப்பு செஞ்சோம். கிரைய ஒப்பந்தம் செய்யப்பட்ட காலத்திலே இருந்தே நான் வழக்கு சொத்தை கிரயம் முடிக்க தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கேன். ஆனால் பிரதிவாதி எனக்கு கிரயம் செய்து கொடுக்காமல் வீண் காலதாமதம் செய்து வந்தார். அதனால் நான் வக்கீல் மூலம் ஒரு நோட்டீஸ் கொடுத்தேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிறகும் இந்த பிரதிவாதி வழக்கு சொத்தை எனக்கு கிரயம் செஞ்சு தரலை. அதனால் வழக்கு சொத்தை saleagreement அடிப்படையில் எனக்கு கிரயம் செய்து தர பிரதிவாதிக்கு உத்தரவிட வேண்டும். பிரதிவாதி தவறும் பட்சத்தில் நீதிமன்றமே எனக்கு கிரயப்பத்திரம் முடித்து தரணும். ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக நான் கொடுத்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை எனக்கு வட்டியோடு திரும்ப செலுத்த உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வாதி வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for specificperformance, alternative ப்ரேயராக ரெக்கவரி ஆஃப் மணி. இப்போ அந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதி கூறும் கிரைய ஒப்பந்தம் உண்மையானது அல்ல, அது வழக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொடுக்கப்பட்டதல்ல. நான் வாதிக்கிட்ட ரூபாய் ஏழு லட்சம் கடன் வாங்கினேன். அந்த கடனுக்கு பிணையமாக தான் இந்த சேல் அக்ரிமெண்ட்டை நான் எழுதி கொடுத்தேன். அதுபோக இந்த வாதியின் மனைவி பெயருக்கு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து அதே தேதியில் ஒரு பொது அதிகார ஆவணமும் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த வழக்கு சொத்தின் சந்தை மதிப்பு நாற்பது லட்சம். அதனால் வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு இந்த வழக்கு சொத்தை இந்த வாதிக்கு கிரயம் கொடுக்க வேண்டிய அவசியமோ தேவையோ எனக்கு இல்லை.
கிரைய ஒப்பந்தம் போக நிரப்பப்படாத ஒரு உறுதிமொழி ஆவணத்திலையும் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அதுபோக காசோலைகளையும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு கட்டத்தில் வாதிக்கிட்ட பெற்ற கடனை அடைப்பதற்காக அந்த வழக்கு சொத்தை வங்கியில் அடமானம் பெற ஏதுவாக வாதியை அணுகி நான் வங்கியில் கடன் பெற்று போகிறேன், அந்த க அந்த கடனை வை அந்த க அடமானம் கொடுத்து அந்த தொகையை பெற்று நான் உங்களுக்கு கடன் அடைச்சிருந்தேன், அதனால் நீங்கள் சேல் agreement டையும் பொது அதிகார ஆவணத்தையும் ரத்து செஞ்சு அசல் ஆவணத்தை நான் தாங்கன்னு சொல்லி கேட்டேன். ஆனால் வாதி வந்து அதற்கு வந்து மறுத்துவிட்டார். என்கிட்ட அசல் ஆவணத்தையும் ஒப்படைக்கலை. தற்போது மோசடியாக வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். கிரைய ஒப்பந்தம் உண்மையானதல்ல, அது கிரையம் செய்து கொடுக்கும் வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டது அல்ல, அதனால் வாதியோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பத்து டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கிறாங்க, ஏழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்கிறாங்க. என்டையர் வழக்கையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, கிரைய ஒப்பந்தம் உண்மையானது, அது கடனுக்காக எழுதி கொடுக்கப்பட்ட ஆவணம் கிடையாது அப்படிங்கிற கிரவுண்டில் சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறார். நான் ஃபஸ்ட்டு இரண்டாவது மேல்முறையீடுன்னு சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு அப்பீல் தான் பண்ணுறாங்க. இப்போ அந்த பிரதிவாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை முக்கியமாக வைக்கிறார் அப்படின்னா, வழக்கு சொத்தின் சந்தை மதிப்பு நாற்பது லட்சம், அந்த சொத்தை விற்க வேண்டிய எண்ணம் எந்த காலத்திலும் பிரதிவாதிக்கு கிடையாது. இந்த பிரதிவாதி வாதியிடம் ஏழு லட்ச ரூபா கடன் வாங்கினார். அந்த கடனுக்கு பிணையமாக தான் இந்த saleagreement நிறைவேற்றி கொடுக்கப்பட்டது. அதே தேதியில் அந்த வாதியின் மனைவி பேருக்கு ஒரு பொது அதிகார ஆவணமும் கொடுக்கப்பட்டிருக்கு. வாதியிடம் பெற்ற கடனை அடைப்பதற்காக வழக்கு சொத்தை வங்கியில் அடமானம் வைத்து கடன் பெறுவதற்காக வாதியை அணுகி இந்த பிரதிவாதி ஜிபிஏவும், அதாவது ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னியையும் சேல் agreement டையும் ரத்து செஞ்சு அசல் ஆவணத்தை தாங்கன்னு கேட்டபோது வாதி மறுத்துவிட்டார். அசல் ஆவணங்களையும் கொடுக்க மறுத்துவிட்டார். உண்மையிலேயே கிரைய ஒப்பந்தம் உண்மையானது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு வருஷம் காலஅவகாசம் விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோக கூடுதலாக இரண்டு வருஷம் கால நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இதில் இருந்தே அந்த கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காக தான் எழுதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு தெளிவாக வரும். மேலும் இந்த பிரதிவாதி வாதிக்கு வட்டியாக ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தியிருக்கிறாரு. அதற்கான வங்கி செல்லானையும் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் இதை கவனத்தில் கொள்ளாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. கிரைய ஒப்பந்தம் முழுக்க முழுக்க கடனுக்கு பிணையமாக மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதனால் நீங்கள் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த தீர்ப்பை வந்து செட்டசைட் பண்ணி இந்த முதல் மேல்முறையீட்டை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வைக்கிறாரு, அதான் நமக்கு முக்கியம். முதல்ல கிரைய ஒப்பந்தம் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். இரண்டாவதாக கிரைய ஒப்பந்தத்தை நீட்டிப்பு செய்து எழுதியிருக்கிற ஆவணமும் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். ஒரு கிரைய ஒப்பந்தத்தில் நீண்ட காலம் அவகாசம் விதிப்பதற்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லை. ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு எதிராக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று மற்றும் தொண்ணூற்றி ரெண்டின் படி வாய்மொழி சாட்சியம் அளிக்க முடியாது. அதே போல் அந்த பிரதிவாதி தாக்கல் செய்துள்ள வங்கி செல்லான்களுக்கும் இந்த வாதிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. எனவே கடன் பெறப்பட்டது, அதற்கான வட்டி செலுத்தப்பட்டது ஆகியவற்றை பிரதிவாதி நிரூபிக்கலை. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் விசாரணை நீதிமன்றம் வந்து மிகச் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் அப்பீலில் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அப்போது இந்த வாதி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் முக்கியமாக ஒரு வாதம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வாதத்துலேருந்து நம்ம என்ன தெரியுது நமக்கு? முதல்ல வாதி என்ன சொல்கிறாரு? கிரைய ஒப்பந்தம் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். அடுத்ததாக கிரைய ஒப்பந்தத்தை நீட்டிப்பு செஞ்சு எழுதப்பட்ட ஆவணமும் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். அப்போ பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு எதிராக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று மற்றும் தொண்ணூற்றி ரெண்டின் படி வாய்மொழி சாட்சியம் அளிக்க முடியாது அப்படின்னு ஒரு முக்கியமான வாதத்தை வைக்கிறாங்க. இதை கண்டிப்பாக நாம் அனைவரும் தெரிஞ்சுக்கிட வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான வாதம் வைக்கிறார். என்ன வாதம் வைக்கிறார்னா, ஒரு கிரைய ஒப்பந்தத்தில் நீண்ட கால அவகாசம் விதிப்பதற்கு அல்லது நீண்ட கால அவகாசம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லைங்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அதுவும் உண்மைதான். எந்த சட்டத்திலையும் கிரைய ஒப்பந்தத்தில் அதிக கால அவகாசம் விதிக்கப்படக்கூடாது அல்லது ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தடை எதுவும் இல்லை. இந்த ரெண்டையும் நாம் நினைவில் வச்சுக்கிடணும். இப்போ ஹைகோர்ட்டு இதற்கு விடை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த பிரதிவாதிக்கு வாதிக்கு எழுதி கொடுத்த கிரைய ஒப்பந்தத்தையும் கிரைய ஒப்பந்த நீட்டிப்பு ஆவணத்தையும் இந்த பிரதிவாதி மறுக்கலை. ஆனால் பிரதிவாதி வாதிக்கிட்ட தான் ஏழு லட்சம் ரூபாய் கடன் வாங்கினதாகவும் அந்த கடனுக்கு பிணையமாக தான் கிரைய ஒப்பந்தமும் அந்த நீட்டிப்பு ஆவணமும் எழுதி கொடுத்ததாகவும் அசல் ஆவணத்தையும் ஒப்படைத்ததாகவும் கூறுகிறார். மேலும் இந்த வாதியின் மனைவி பேருக்கு கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்த தேதியிலேயே ஒரு பொது அதிகார ஆவணமும் எழுதி கொடுத்ததாக சொல்கிறார். ஆனால் வாதி இதை மறுக்கிறார். கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிரைய ஒப்பந்தப்படி பதிவு செய்யப்பட்ட அன்றைய தினமே பிரதிவாதி வாதி பிரதிவாதிக்கு ரூபாய் ஏழு லட்சம் செலுத்தியிருக்கிறார். மீதம் செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் தான்.
கிரைய தொகையில் பெரும்பகுதி செலுத்தப்பட்டு சொற்பை தொகை மட்டுமே பாக்கியாக செலுத்த வேண்டிய நிலையில் அதற்கு இரண்டு வருடம் கால அவகாசம் விதிக்க வேண்டிய அவசியம் முதல்ல இல்லை. ரெண்டு வருஷம் எதுக்கு? இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து உடனடியாக கிரையம் முடிச்சிருக்கலாம். அந்த பாக்கி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை செலுத்துவதற்கு எதற்காக இரண்டு வருடங்கள் கால அவகாசம் விதிக்கப்பட்டது? அது தேவையே இல்லை அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது, கிரைய ஒப்பந்தம் கொடுக்கப்பட்ட தேதியிலேயே வாதியின் மனைவிக்கு ஒரு பொது அதிகார ஆவணம் பிறப்பித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பொது அதிகாரம் பிறப்பித்து கொடுக்கப்பட்டிருப்பதை வாதி மறுக்கவில்லை. அதே நேரத்தில் கிரைய ஒப்பந்தம் எழுதப்பட்ட தினம் சொத்தை அளக்கலை அப்படிங்கிறத வாதி அவர் சாட்சியத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேலும் இந்த வாதி குறுக்கு விசாரணையின் போது இந்த வழக்கு சொத்துல உள்ள வீட்டின் கதவு எண்கள் எனக்கு தெரியாது, எத்தனை ஃப்ளோர்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ரூம்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே சொத்தை வாங்கும் எண்ணம் வாதிக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக சொத்து குறித்த விவரங்களை அவர் அறிந்திருந்திருப்பார். எந்த ஒரு விவேகம் உள்ள மனிதனும் சொத்தை பார்வையிடாமல் இல்லை சொத்தை ஆய்வு செய்யாமல் ஒரு கிரைய ஒப்பந்தம் போட மாட்டார். அதுக்கு சாத்தியமே இல்லை. அப்போ வாதிக்கு உண்மையிலேயே சொத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதனால தான் அவர் வழக்கு சொத்தை பார்வையிடலை. அந்த சொத்தில் உள்ள வீட்டின் கதவு நம்பரோ, அதில் உள்ள தளங்களின் எண்ணிக்கையோ, அதில் உள்ள ரூம்களின் எண்ணிக்கையோ பற்றி வாதிக்கு எதுவுமே தெரியலை. அடுத்ததாக, கிரை ஒப்பந்தம் போடப்பட்ட தேதியிலேயே வாதியின் மனைவிக்கு ஒரு பொது அதிகார ஆவணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியானால் அவர் நேராக அவர் மனைவிட்டிருந்தே கிரையம் வாங்கியிருக்கலாம். அப்படி வாங்காமல் எதற்காக கிரை ஒப்பந்தத்தை கூடுதலாக ரெண்டு வருஷம் நீட்டிப்பு செய்து ஒரு ஆவணத்தை பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு வாதி விளக்கம் அளிக்கலை. அந்த நீட்டிப்பு ஆவணமே தேவையில்லை. ஏன்னா மனைவி பேருக்கு பவர் இருக்குது. அப்போ டேரெக்டாக நீங்கள் மனைவிட்டிருந்து கிரையம் வாங்கியிருக்கலாம். எதற்காக நீங்கள் ரெண்டு வருஷம் போட்டு இன்னொரு டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் இல்லை. ஏன்னா பிரதிவாதியை கேட்கவே வேண்டாம், மனைவிக்கு கிரைய ஒப்பந்த பவர் இருக்குது, அப்போ மனைவிட்டிருந்தே கிரையம் வாங்கியிருக்கலாம். இதற்கு பதில் வாதி என்ன சொல்கிறாரு? தன் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால கூடுதலாக இரண்டு வருடங்கள் கால அவகாசம் நீட்டித்து ஆவணம் பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த நீட்டிப்பு ஆவணத்தில் இந்த விளக்கம் சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று மற்றும் தொண்ணூற்றி ரெண்டின் படி ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு எதிராக வாய்மொழி சாட்சியம் அளிக்க முடியாது அப்படின்னு வாதி சொல்கிறாரு.
ஆனால் இது தவறு. ஏற்கனவே இது தொடர்பாக நீதிமன்றங்கள் நிறைய தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்திய சாட்சி சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டானது அந்த கிரைய ஒப்பந்தத்தில் கண்ட நிபந்தனைகள், அதாவது சரத்துகளுக்கு தான் பொருந்துமே தவிர ஒப்பந்தத்திற்கு பொருந்தாது. அதாவது கிரைய ஒப்பந்தத்தில் நீங்கள் ஏதாவது நிபந்தனைகள் விதித்திருந்தால் அந்த நிபந்தனைகளுக்கு எதிராக தான் சாட்சியம் அளிக்க வாய் வாய்மொழி சாட்சியம் அளிக்க முடியாதே தவிர அந்த ஒப்பந்தத்துக்கு எதிராகனதாக எதிராக கிடையாது. அதனால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு வந்து ஒப்பந்தங்களுக்கு பொருந்தாது, அந்த ஒப்பந்தத்தில் கண்ட நிபந்தனைகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனால் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு எதிராக வாய்மொழி சாட்சியம் அளிப்பது சட்டப்படி செல்லுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஒன் எஸ்சிசி பேஜ் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு முக்கியமான வழக்கை சுட்டி காட்டி கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காக தான் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு, அது உண்மையிலேயே கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எழுதப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை அலோவ் பண்ணி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன். முக்கியமாக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு. இந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு என்ன சொல்லுது? ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு எதிராக கொடுக்கப்படும் வாய்மொழி சாட்சியங்களை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த சட்டப்பிரிவு எந்த சூழ்நிலையில் பொருந்தும்னா அந்த ஆவணத்தில் கண்ட சரத்துகளுக்கு நிபந்தனைகளுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர அந்த ஆவணத்துக்கே பொருந்தாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஆவணத்தில் ஏதாவது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தால், அதாவது டெர்ம்ஸ் ஆஃப் கான்ட்ராக்ட்னு சொல்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தில் கண்ட டெர்ம்ஸ் நிபந்தனைகளுக்கு இது மட்டும்தான் பொருந்துமே தவிர அந்த ஆவணத்திற்கே அது பொருந்தாது என்பதல்ல அப்படின்னு சொல்லி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டின் படி பதிவு செய்யப்பட்ட ஆவணத்திற்கு எதிராக வாய்மொழி சாட்சியம் அளிப்பது சட்டப்படி செல்லும் அப்படின்னு முக்கியமாக இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, கிரையத்தொகை தொகையில் பெரும்பகுதி தொகை செலுத்தப்பட்டிருந்து சொற்ப தொகை மட்டுமே செலுத்த வேண்டிய நிலையில் ஒப்பந்தத்தில் மிக நீண்ட கால அவகாசம் விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீண்ட காலம் வந்து கால அவகாசம் விதிப்பது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அதுபோக அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு விவேகம் உள்ள மனிதனும் ஒரு சொத்தை கிரயம் முடிக்க விரும்பினால் அவன் சொத்தை பார்வையிடுவான், சொத்தை வந்து ஆய்வு செய்வான். அப்படி பார்க்கா சொத்தை பார்க்காம சொத்தை பார்வையிடாமல் சொத்தினுடைய தன்மை தெரியாமல் எவனும் கிரைய ஒப்பந்தம் போட மாட்டான் அப்படின்னு இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.